எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டதுனால இன்றைக்கி சிவபுராணத்தை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். சிவபுராணத்தை எழுதினது வந்து manickavasagar. அவருக்கு அந்த பேர் கொடுத்தது வந்து சிவபெருமான் தான். ஏன்னா மாணிக்கமாக எழுதக்கூடியவருங்கிறனால manickavasagarனு, மாணிக்க வாசகங்களை எழுதுறதுனால manickavasagarனு பேர் கொடுத்துருக்கார். இந்த siva puranam இருக்கிறது வந்து திருவாசகத்தில் மொத்தம் 51 சாப்டர் இருக்குது, 658 பாட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சமய குறவர்களை பற்றி பார்ப்போம். இந்த சிதம்பரம் கோவிலில் 4 கதவுகள் இருக்குது, 4 வாயில் இருக்குது. இதில் வந்து கிழக்கு வாசல் வழியாக வந்தவர் தான் manickavasagar. மேற்கு வாசல் வழியாக வந்தவர் வந்து அப்பருங்கிற திருநாவுக்கரசர். அப்புறம் வடக்கு வாசல் வழியாக வந்தவர் வந்து சுந்தரர். தெற்கு வாசல் வழியாக வந்தவர் வந்து ஞானசம்பந்தர். இதில் கிழக்கு வாசல் வழியாக வந்த manickavasagar வந்து தன்னை காதலியாகவும் இறைவனை காதலனாகவும் பார்த்தவர். நம்ம வந்து ரெண்டு பேரும் ஆம்பளை, ஈசனும் ஆம்பளை, இவரும் ஆம்பளை நினைக்கக்கூடாது. இது சோல் ரெண்டு. அவர் வந்து தன்னுடைய ஆன்மாவை ஒரு காதலியாக்கி இறைவனை காதலனாக்கி அப்படி உருகி பாடியிருக்கார். அதனால தான் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்தும் உருகாருங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்கு. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா மேற்கு வாசல் வழியாக வந்த அப்பர் ஆகிய திருநாவுக்கரசர் வந்து அடிமை எஜமானன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கார் சிவனை. அதனால் அவருடைய எடுத்துக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி வடக்கு வாசல் வழியாக வந்த சுந்தரர் வந்து ஈசனை ஒரு நண்பராக பார்த்துட்டு நீ எனக்கு தூது போ, என் காதலிகிட்ட என்னை கல்யாணம் பண்ணுவீங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்கார். அதே மாதிரி தெற்கு வாசல் வழியாக வந்து ஞானசம்பந்தர் வந்து அவர் உமையிட்ட ஞானப்பால் குடித்தவர். அதனால் நேச்சுரலாக உமை வந்து அம்மா, ஈசன் வந்து அப்பா. அதனால் அப்பா பிள்ளை உறவு அவங்களுக்கு. இதில் ரொம்ப நல்ல உறவு எதுன்னா காதலன் காதலி உறவு தான். அப்புறம் வந்து இன்னொன்று விஷயம் என்னென்னா, கிழக்கு வாசல் தான் இந்த சன்னதிக்கும் கிட்டே இருக்குது. அப்போ ஈசனுக்கு கிட்டே போகிற வழி வந்து காதலன் காதலி அந்த உறவு தான். இன்னொன்று வந்து என்னென்னா, இவருக்கு ஈசன் ஊமை, அப்புறம் இவருக்கும் ஒரு சன்னதி இருக்கும் அங்கே. இந்த 63 நாயன்மார்களில் இவர் வரமாட்டார், இவர் வந்து தனி. அது ஒரு முக்கியமான செய்தி. அப்புறம் சிவபுராணத்தில் 658 பாட்டு இருக்குங்கிறதுக்கு சிவபுராணத்திலேயே ப்ரூஃப் இருக்குது. எப்படின்னா, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுது மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமும் ஆயிரன்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் அது தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இரண்டி வாழ்க. ஆறாச்சா. அடுத்தது வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பேய்கள்கள் வெல்ல, புறத்தார்க்கு சீயோந்தன் பூங்கல்கள் வெல்க, கரங்குகால் உள்மகிழும் கோன்கள் வெல்க, சிவங்குருவார் உங்குக்கும் சீரோன்கள் வெல்க. அதோடு முடிஞ்சது 6 5.
அடுத்தது வந்து ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிரடி போற்றி, மாயப்பிறப்பிறக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. 658. அப்போ 6 5 8ன்னு அங்கேயே ப்ரூஃப் இருக்குது. இன்னொன்று வந்து டைம் ட்ராவலை பற்றி கூட சிவபுராணத்தில் இருக்குது. எப்படின்னா, இந்த சிவபுராணத்தை எழுதும்போது manickavasagar உக்கு வயது 29-30 வயசு இருக்கலாம். 32வது அடியை பார்த்தாலே என்ன இருக்குது? மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். வீடு உருவேன்னு எழுதலை, வீடு உற்றேன்னு எழுதிட்டார். எழுதும்போது உயிரோடு இருக்கார், ஆனால் வீடு உற்றேன்னு எழுதிட்டார். He has gone into the future and he has time travelled and seen it. 32வது வயசில் நான் வந்து உன் கழலை கண்டு வீடு உருவேன், வீடு உற்றேன் அப்படின்னு எழுதியிருக்கார். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். அப்போ டைம் ட்ராவல் தானே. அவர் முதலே போய் எழுதியிருக்கார். 32வது வயசில் அவர் போயிட்டார். 32வது அடியில் இது வருது. நீ எண்ணி பார்த்தாலும் 32வது அடி. சிவபுராணத்தில் எத்தனை வரி இருக்குது? 95 வரி இருக்குது. இதில் 32வது வரி இது. அடுத்தது இன்னொன்று என்னென்னா, டார்வின் தியரி ஆஃப் எவல்யூஷன் மாதிரி இதில் சொல்கிறது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற தாவரச் சங்கமத்துள் அப்படின்னு வருது. இதுதான் ஆர்டர், டார்வின் தியரியில் ஆர்டர். கல் நம்ம மதத்தில் வந்து கல்லும் ஒரு ஜென்மம். ஸோ புல் பூடு புழு மரம், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி அப்புறம் பறவையாகி பாம்பாகி அப்புறம் கல்லாகி மனிதராய் பேயாய், மனிதருக்கு அப்புறம் பேய், அப்புறம் பூத கணங்கள், அப்புறம் அசுரராகி முனிவராகி தேவராகி அப்புறம் தான் நம்ம பிறப்பு முடிகிறது என்கிற ஒரு எவல்யூஷன் தியரியை சொல்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜியு போப்புன்னு ஒருத்தர் வந்து இங்கிலாந்துலேருந்து இங்கே வந்தார். இங்கே வந்து மதம் மாற்றத்துக்காக பைபிள் எடுத்து வந்தார். அப்போ அவளுக்கு திருவாசகம் புக்கை கொடுத்தாங்க. அதை படித்தவர் வந்து அதை படித்து தமிழை படித்து அப்புறம் திருவாசகம் படித்தவர் அப்படியே அதில் உருகி போயிட்டார். உருகி போயிட்டு அங்கே போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா புத்தகத்தையும் அடுக்கி ஒரு திராசில் வச்சு திருவாசகத்தில் இருக்கிற ஒரே ஒரு வரியை மட்டும் வச்சோம்னா இந்த திருவாசகம் இருக்கிற தட்டு தாழ்ந்துரும், உலகத்தில் இருக்கிற எல்லா புத்தகங்களும் உள்ள தட்டு மேலே போயிடும் சொல்லியிருக்கார். அந்த வரி என்னென்னா, இமைப்பொழுது மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இதுக்கு எந்த ஈடும் கிடையாது இந்த வார்த்தைக்கு. இப்படி இந்த சிவபுராணத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். இதே மாதிரி அச்சோப்பதிகம் கடைசியாக இருக்கிறது இல்லையா, அந்த திருவாசகத்தில் கடைசியாக இருக்கிறது, முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வீனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட ஆத்தன் எனக்கு அருளியவார் ஆரறிவார் அச்சோவே. அப்படி போகும். அச்சோவேனா ஆச்சரியப்படுறார், அச்சோ அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி. அதுவும் ஒரு இனியது, ஓலமிடுற மாதிரி ஒரு ராகத்தில் முடிச்சிருக்கார். சிவபுராணத்தை பற்றி நிறைய அதில் தகவல் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி இதோட முடிச்சுக்கிறேன். நமஸ்காரம்.